Audio Jungle.
Like, comment, and subscribe.
Hello மக்களே வணக்கம். உங்கள் Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையம். இந்த ஆஃபரில் ஒவ்வொரு நாளும் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய அந்த உற்பத்தி நிலையம் சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிற உற்பத்தி நிலையம் எங்கே இருக்குது, அந்த உற்பத்தி நிலையம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. திருச்சி டு மதுரை நேஷனல் பைபாஸில் கரெக்டாக விராலிமலையை தாண்டி கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் சீரடி சாய்பாபா கோயில்னு ரைட் சைடு இருக்குது. அந்த இடத்துல ரைட் சைடில் திருப்பி பாபா இருந்துச்சு. நீங்கள் அங்கே வந்து லெஃப்ட் சைடு வந்து அங்கே ரோடு கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா பாபா கோயிலுக்கு பின் சைடு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் ஒரு ஐம்பது அடி ராங் ரூட்லேயும் வந்தீங்கன்னா கரெக்டாக சுபாஷினி என்டர்பிரைஸ்னு பெரிய போர்டு இருக்கும் வரும். மண் ரோடை கட் பண்ணிங்கன்னா ஒரு நூறு அடியிலேயே நம்ம Subashini enterprise factory பெரிய factory. ஒவ்வொரு நாளும் புது புது கட்டில் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். கல்யாண சீர்வரிசை முதற்கொண்டு இது மாதிரி கிரகப்பிரவேச ஆஃபர், கா காம்போ ஆஃபரு, கல்யாண கிரக காம்போ ஆஃபரு, இது மாதிரி பெரிய factory டெய்லி.